மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம் வராது. நண்பர்களே, இன்றைய காணொளி பதிவிலே நாம் காண இருப்பது நாலாயிர திவ்ய பிரபந்தம். அதிலிருந்து திருமங்கை ஆழ்வார் அருளிய ஊனிடை சுவர் வைத்து என்பதுன் நாட்டி என்கின்ற என்று தொடங்கும் ஒரு அற்புதமான இறைக்கவி. நண்பர்களே, இந்த கவிக்கான முழு விளக்கத்தையும் காண்பதற்கு முன்பு இந்த கவியை முதலில் கேட்போம். ஊனிடை சுவர் வைத்து என்பதூன் நாட்டி ரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்று இருந்தேன். தேனுடை கமலத் திருவினுக்கு அரசே திரைகொள் மா நெடுங்கடல் கிடந்தாய் நானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமி சாரணியத்துள் எந்தாய். ஊனிடை சுவர் வைத்து என்பதூன் நாட்டி உரோமம் வேய்ந்து ஒன்பது வாசல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்று இருந்தேன். தேனுடை கமலத் திருவினுக்கு அரசே திரைகொள் மா நெடுங்கடல் கிடந்தாய் நானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமி சாரணியத்துள் எந்தாய். இதுதான் கவி. இதுதான் அற்புதமான கவி, இறை கவி. இந்த கவியிலே இந்த கவியின் நுட்பத்தை நாம் உணர்ந்து கொண்டால் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்பது பற்றித்தான் இப்பொழுது நாம் பேச இருக்கிறோம், கலந்து உரையாட இருக்கிறோம். நண்பர்களே, இறைப்பொருள் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நீக்கமர நிறைந்து கொண்டிருக்கிறது. அண்டம் முழுவதும் இருக்கிறது. பிரபஞ்சம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இயக்கம் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. உடல் இயங்குகிறது. நாம் பேசுகிறோம், உரையாடுகிறோம், உணவு உண்கிறோம், இன்னும் எண்ணற்ற செயல்களை செய்கிறோம். இவை அனைத்தும் எப்படி நடைபெறுகிறது என்றால், இறைப்பொருள் என்கின்ற கண்ணுக்கு தெரியாத நுண்பொருள் வழியாக அனைத்து இயக்கங்களும் நடைபெறுகிறது.
இந்த கவியிலே என்ன கூறப்பட்டிருக்கிறது? இறைத்தன்மை எப்படி விளங்கிக் கொள்ளப்பட வேண்டும்? உதாரணமாக இந்த உடலிலே இறைப்பொருள் குடியிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு சின்ன உதாரணம். ஒரு பிடி உணவை எடுத்து வாயில் இடுகிறோம். இந்த வாயில் இட்ட உணவு ஏழு தாதுக்களாக பிரிக்கப்படுகிறது. ஏழு தாதுக்களாக பிரிக்கப்படும் செயலை செய்வது யார்? உணவைத்தான் உண்கிறோம், அது ஆற்றலாக மாற்றப்படுகிறது. ஏழு தாதுக்களாக ரசமாக, இரத்தமாக, கொழுப்பாக, எலும்பாக, மாமிசமாக, சுக்கலமாக, மஜ்ஜையாக மாற்றப்படுகிறது. இந்த மாற்றப்படும் நிலை யார் செய்கிறார்? அதுதான் இறைப்பொருள் என்று சொல்லக்கூடிய நுட்பமான கண்ணுக்கு தெரியாத மறைபொருள்தான் இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டால் இறைத்தன்மை என்கின்ற நுட்பமான தன்மை அனைவருக்கும் விளங்கும் தானே. எனவே நண்பர்களே, அந்த தன்மையைத்தான் விளக்குகிறார் இங்கே திருமங்கையாழ்வார். இந்த உடல் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி கூறுகிறார். எலும்பாக, சதையாக, தலைமுடியாக, எண்ணற்ற உறுப்புகளாக, ஒன்பது வாசல்களாக இங்கே ஆக்கப்பட்டிருக்கிறது. இறைப்பொருள் உள்ளே குடியிருந்து கொண்டிருக்கிறது. என்ன கூறுகிறார்? ஊனிடை சுவர் வைத்து என்பதும் நாட்டி உரோமம் வேய்ந்து என்கிறார். ஒரு கட்டிடம் கட்டப்பட வேண்டுமென்றால், குடியிருக்கும் வீடு கட்டப்பட வேண்டுமென்றால் அதற்கு என்ன வேண்டும்? சுவர் வேண்டும், தூண் வேண்டும், தாங்குவதற்கு தூண் வேண்டும், அதை மறைப்பதற்கு சுவர் வேண்டும், மேலே இருப்பதற்கு மேலே கூரை வேயப்பட வேண்டும். இதைத்தான் கூறுகிறார். இந்த உடலை ஒரு இறைப்பொருள் குடியிருக்கும் வீடாக கூறுகிறார். ஊனிடை சுவர் வைத்து தசை என்கின்ற நிலை சுவராகவும், என்பு தூண் நாட்டி, என்பு என்பது எலும்பு, எலும்பு என்கின்ற நிலையை தூணாகவும், உரோமம் வேய்ந்து, உரோமம் என்பது தலை, அதாவது உரோமம் என்கின்ற தலைமுடி அல்லது தலையில் இருக்கக்கூடிய உரோமங்கள் கூரையாகவும், ஒன்பது வாசல் என்கிறார். ஒன்பது வாசல் என்பது கண் இரண்டு, காது இரண்டு, நாசித்துவாரம் இரண்டு, வாய் ஒன்று ஆக ஏழு, பிறப்பு உறுப்பு மற்றும் கழிவு உறுப்பு ஆக ஒன்பது வாசல். இந்த ஒன்பது வாசல் தான் இந்த உடலிலே அதாவது இந்த உடலில் இருந்து கொண்டு நுழைவதும் கழிவதும் என்று சொல்லக்கூடிய இயக்கங்களை நடைபெற நடத்தி கொண்டிருக்கிறது. நுழைக்கும் வழியும் வெளியேற்றும் வழியும் இந்த இரண்டுமே இந்த ஒன்பது வாசல் வழியாகத்தான் அனைத்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த உணவு ஆற்றலாக மாற்றப்பட்டு அந்த ஆற்றல் வழியாக உடல் இயக்கம் உயிர் வழியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தானுடை குரம்பை பிரியும் போது இந்த உடலிலே உயிர் இருக்கும்போது இறைப்பொருள் இருக்கிறது. இந்த உடலை குரம்பு என்பது உடல். இந்த உடலை விட்டு உயிர் பிரியும் போது என்ன நடக்கிறது? உடல் மட்டும் தனித்து விடப்படுகிறது, உயிர் எங்கே சென்று விடுகிறது? இதற்கான ஆராய்ச்சி நிலை நடைபெற்று கொண்டிருந்தாலும் இதன் நுட்பத்தை இதன் விளக்கத்தை உணர்ந்த ஞான பெருமக்கள் விஞ்ஞானம் கண்ட அளவிற்கு விஞ்ஞானம் இன்னும் அதை காணவில்லை. ஆனால் ஞான பெருமக்கள் இதை கண்டு உணர்ந்து அந்த உணர்ந்ததை கவியாக இயற்றினார்கள். அந்த கவியின் வழியாக எண்ணற்ற கருத்தை சொல்லி வைத்தார்கள். இதை நாம் முறைப்படி அந்த கவியின் பொருளை உணர்ந்து கொண்டு அதன் வழியாக நமது இயக்கத்தை இறைவனை நோக்கி நோக்கி செல்லும் அந்த பாதையை வகுத்து கொண்டால் இறைவனை காண்பது என்பது எளிவா எளிதாகிவிடும். அதுதான் சொல்கிறார், இந்த உடல் பிரியும் போது உன்னை நான் சரணடைந்தேன், நீதான் கதி, உன்னோடு இணைய வேண்டும் என்று நான் எண்ணிக்கொண்டே இருந்தேன். அந்த எண்ணம் இப்பொழுது ஈடேறிவிட்டது. தேனுடை கமல தெரிவனுக்கு. இந்த இறைவன் எங்கே இருக்கிறான்? இந்த உடலை இயக்கிக் கொண்டிருக்கிறான் இறைவன். உணவு செரிக்கப்படுகிறது, இந்த இறைவன் எங்கே இருக்கிறான்? இது அடுத்த கேள்வி. எனவே இந்த இறைப்பொருள் எங்கே இருக்கிறது? உடல் முழுவதும் உயிராக ஓடிக்கொண்டிருக்கிறது, ஆற்றல் தருகிறது என்றாலும் அவன் தாமரை மலரிலே வீற்றிருக்கிறான் என்கிறார். தாமரை மலர் என்பது என்ன என்றால் இங்கே அதாவது தேனுடை கமல தெருவினுக்கு, தேன் என்பது அமுதம், அது மா மருந்து. தாவரங்கள் எப்படி தங்கள் உணவை அதுவே தயாரித்துக் கொள்கிறதோ அதுபோல மனிதனும் தவம் ஏற்றுவதன் வழியாக, தவம் என்கின்ற தியானம் ஏற்றுவதன் வழியாக இந்த உடலுக்கு தேவையான உணவை சமைக்க முடியும். ஆனால் இதற்கான முயற்சியில் பெரும்பாலானோர் இயங்குவதில்லை, இறங்குவதில்லை, அதில் வெற்றி காண்பதும் இல்லை. ஆனால் இதில் முழு வெற்றி காணப்பட வேண்டும் என்றால் விடாமுயற்சி, இடையறாத இறை நினைப்பு, இடையறாது இறைவனுடைய இணையும் ஒரு கலை, இதை கற்றுக்கொள்ள வேண்டும். இதை கற்றுக்கொண்டால் இந்த தேன் சுரக்க வைப்பது என்பது மிக எளிது. அதைத்தான் கூறுகிறார், தேனுடை கமல திருவினு. கமலம் என்பது தாமரை, தேன் என்பது அந்த தாமரை சுரக்கக்கூடிய அருமருந்தாகிய அமுதம். திருவினக்கு அரசே, அதாவது மேறு அதாவது திருவினுக்கு என்பது மேம்பட்ட நிலையில் உள்ள ஒரு இறைவா. திரைகொள் மாநெடுங்கடல் கிடந்தாய். திரை என்பது ஏழு, திரைகொள் மாநெடுங்கடல் என்பது ஏழு கடல். இந்த ஏழு கடல் என்பது என்ன? நமது உடலிலே இந்த தேன் சுரக்கப்பட வேண்டும் என்றால் குண்டலினி மகாசக்தி எழுப்பப்பட வேண்டும். இந்த குண்டலினி மகாசக்தி நமது முதுகுத்தண்டு முடியும் இடத்திலே இருக்கிறது. அந்த அதாவது மூலாதாரம் என்கின்ற நிலையில் அந்த மூலாதார சக்கரத்தை இயக்கினால் இந்த ஏழு கடலானது இயக்கப்படுகிறது. ஏழு கடல் என்பது மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, துரியம் என்கின்ற ஏழு கடல். இதுதான் ஏழு கடலாக கூறப்படுகிறது. இந்த ஏழு கடல் வழியாக இந்த குண்டலினி மகாசக்தி இயக்கப்படும் போது நெற்றி புருவத்திலே நடன நிகழ்ச்சியும் தலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த சொல்கிறார் அல்லவா, தேனுடை கமல திருவினுக்கு என்று. எனவே அந்த தேன் சுரக்கக்கூடிய கமலம் துரிய சக்கரம். இந்த துரிய சக்கரத்திலே தான் தேன் சுரக்கப்படுகிறது, அமுதம். இந்த அமுதம் சுரந்து விட்டால் பசி பிணி தாகமற்ற நிலை தோன்றிவிடும். இதைத்தான் ஞான பெருமக்கள் கண்டு அந்த ரகசியத்தை உணர்ந்து, அந்த நுட்பத்தை உணர்ந்து அதன் வழியாக இயங்கி தேனை சுரக்க வைத்து பசி பிணி தாகமற்ற நிலையிலே நீண்ட நாட்கள் வாழ்ந்தார்கள். அந்த வாழ்ந்த நிலையிலே தான் பேரின்ப பெருங்களிப்பை உணர்ந்து அதன் வழியாக இதுதான் இறைப்பொருள், இறைப்பொருள் கண்ணுக்கு தெரியாதது, மறைபொருளாக இருக்கிறது, நுட்பமாக இருக்கிறது, அதன் வலிமை மிகப்பெரிய ஆற்றல் உடையது, அதனுடைய நுட்பமானது மிகப்பெரிய வலிமையானது, மிகப்பெரிய ஆற்றல் கொண்டது என்பதை உணர்ந்து அதை தெளிந்து தெளிந்ததைத்தான் கவியாக இயற்றினார்கள். அந்த மா நெடுங்கடல் கிடந்தாய் நானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன். திருவடி என்பது என்ன? திருவடி என்பது இங்கே பாதம். இந்த பாதம் என்பது நடனம். திருவடி என்பது இறைவன் ஆடக்கூடிய, அதாவது இறை நடனம் புரியக்கூடிய இடம். அந்த இறை நடனம் ஆடக்கூடிய இடம் நெற்றி புருவம். நெற்றி புருவத்திலே ஆக்கினை சக்கரத்திலே அங்கே அந்த குண்டலினி மகாசக்தி எழும்பும்போது அங்கே ஒளிப்பிரகாசமாக உள்ளே இருந்து கொண்டு இயங்கும் இயக்கம் இயங்கு இயக்கு பொருள் இயங்கு பொருள் இதன் தன்மையை நெற்றி புருவத்திலே நாம் உணர்ந்து கொள்ளலாம் தவம் ஏற்றும் போது. எனவே நானுடைய தவத்தால் திருவடி அடைந்தேன். இந்த தவம் செய்வதன் வழியாக இந்த உன்னுடைய நீ ஆடும் நடனத்தை நான் உணர்ந்து கொண்டேன். நைமிசாரண்யத்துள் எந்தாய் என்கிறார். நைமிசம் என்பது என்ன? நைமிசம் என்றால் திருமால் என்று பொருள். அந்த திரு திருமால் என்பதற்கு காற்று என்று பொருள். அந்த காற்றின் வழியாக, அந்த காற்று தான் நாம் சுவாசிக்கிறோம். சுவாசம் நடைபெறும் போது உயிர் வாழ்கிறோம். இந்த நைமிசம் என்று சொல்லக்கூடிய இறைக்காற்று, அந்த இறைக்காற்றின் வழியாகத்தான் அந்த வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய நிலை உணரப்படுகிறது தவம் ஏற்றும் போது. அப்பொழுதுதான் இந்த குண்டலினி மகாசக்தி மேலெழுந்து தாமரை மலர் மலர வைக்கப்படுகிறது. ஆரண்யம் என்பது காடு. ஆரண்யம் என்பது காடு மட்டுமல்ல, காட்டு தீ இருக்கிறது. அதற்கு இந்த ஆரண்யம் என்பதற்கு காடு என்று பொருள். இந்த காடு என்பதற்கு தாபம் என்ற பொருள். தாபம் என்பதற்கு பிரகாசம், ஒளி, வெப்பம் என்ற நிலை என்ற பொருள் இருக்கிறது. எனவே நண்பர்களே, இந்த தாபம் என்று சொல்லக்கூடிய நிலைதான் ஆரண்யம். ஆரண்யம் என்பது காடு. இந்த காற்றுக்கு உள்ள பொருள் தா தாபம். இந்த தாபத்தின் வழியாகத்தான், தாபம் என்பது பெருந்தீ, காட்டு தீ, கட்டுக்கு அடங்க முடியாத தீ. இந்த தீயானது நெற்றி புருவத்திலே நிலை கொண்டு அங்கே பிரகாசமாக ஒளிர்விட்டு சுடராக இருந்து கொண்டு அதன் பிறகு என்ன செய்கிறது என்றால் தலை உச்சிக்கு செல்கிறது. தலை உச்சிக்கு சென்று தாமரை மலர் என்று சொல்லக்கூடிய துரிய சக்கரம் இயக்கப்படுகிறது. துரிய சக்கரம் இயக்கப்படும் போது அங்கே தேன் சுரக்கப்படுகிறது. அந்த தேன் என்கின்ற அமுதம் சுரக்கப்படும் போது அங்குதான் பசிபிணி தாகமற்ற நிலை உருவாகிறது. இதன் வழியாக நீண்ட நாள் வாழக்கூடிய ஒரு நிலையை உணர்ந்தார்கள் ஞான பெருமக்கள். அதைத்தான் இந்த கவியிலே அழகாக கூறப்பட்டிருக்கிறது நண்பர்களே. எனவே இந்த திருமங்கை ஆழ்வார் கூறிய அற்புதமான இந்த இறைக்கவியின் வழியாக இறைத்துமை உணர்ந்து தலை உச்சியிலே தேன் சுரக்க வைத்து ஏழு கடல் என்று சொல்லக்கூடிய இருக்கிறது அல்லவா சக்கரங்கள், ஏழு சக்கரங்களை இயக்க வைத்து குண்டலினி மகாசக்தியை மேலெழுப்பி அதன் வழியாக இறைப்பொருளை கண்டு பேரின்ப பெருங்களிப்பை அடைந்து நாமும் வாழ்வோம் ஞான பெருமக்களைப் போல. அது மிகவும் எளிதே என்றாலும் பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் நாமும் அந்த நிலையை அடையலாம் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.